Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு ரெசிபி தான் இது. இன்றைக்கி வந்து நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி அதே மெத்தடில் நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி. அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். இதை வந்து 2-3 டைம் நல்லா கழுவிக்கலாம். 2-3 டைம் நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊற வச்சுட்டேன் நான். இது அப்படியே இருக்கட்டும், ஊறிட்டு இருக்கட்டும். நாம் வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து சாப்பாடு அரிசியும் பருப்பையும் நம்ம வேக வச்சுக்க வேண்டியதான். அரிசியும் பருப்பும் மொத்தமாக சேர்த்து 1.5 டம்ளர் அளவுக்கு இருந்தது. இதுக்கு வந்து நான் ஒரு 4.5 டம்ளர் அளவுக்கே தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் சாதம் நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 5-6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம தேவையான கல்லுப்பும் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் வரட்டும். 5 விசில் விட்டால் தான் நல்லா சாப்பாடு நல்லா குழைவாக இருக்கும். அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து ஒரு வாணல் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கட் பண்ணி போடும்போது தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 10 பல் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை முழுசாகவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பல் பூண்டை போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம என்னென்ன காய்கறிகள் போடலாங்கிறத பார்க்குறேன். நான் கேரட் அந்த ஒரு கேரட், வாழைக்காய் வந்து ஒரு அரை வாழைக்காய், பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸு, உருளைக்கிழங்கு வந்து ஒரு முழு உருளைக்கிழங்கை நான் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து 1, ஒரு கத்திரிக்காய் வந்து நான் ஒரே ஒரு கத்திரிக்காவை அறுத்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த காய்கறிகள்லாம் எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து ஆயிலே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மாதிரி இது வேகட்டும். இது வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்திக்கலாம். சால்ட்டு சேர்த்தி வதக்கும் போது தான் அது நல்லா வதங்கும். நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சிருந்த கத்திரிக்காய் இதோட போட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா கிளறி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 50% அளவுக்கு இந்த ஆயிலே அந்த காய்கறிகள் நல்லா வெந்துடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி இதோட போட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடியிலே மிளகாத்தூள் இருக்கனால தனியாக நான் மிளகாத்தூள் எதுவும் போடலை, இதே போதுமான அளவுக்கு இருக்கும். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு இந்த ஆயிலே வதங்கட்டுன்னு விட்டுறலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே வதங்கிருச்சு. மீதி 50% வேகத்துக்காக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறிகள் மூழ்க அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நம்ம வேக விடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறிகளும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு நான் புளியை நான் ஊற வச்சிருந்தேன். அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ரொம்பவும் ஊற்றிடாதீங்க, சாம்பார் சாதத்தோட டேஸ்ட் கெட்டு போயிடும். அதனால் அளவான புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எல்லாம் கலந்து விட்டு நம்ம திரும்பவும் மூடி போட்டு கொதிக்க விடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, திரும்ப நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு சாப்பாடை நம்ம பார்க்கலாம். சாப்பாடு நல்லா 5 விசில் விட்டு நான் இந்த ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குழைவாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நான் அதே கரண்டியில் வச்சு நம்ம மசிச்சுக்கலாம். சாம்பார் சாதம் கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாக இருக்கும்போதே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மசியும். நம்ம ஊற்றின தண்ணிக்கும் எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம காய்கறிகளும் இதோட ஊற்றிக்கலாம். நல்லா காய்கறிகளும் நல்லா வெந்துருச்சு, நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட விட்டு நல்லா கிளறிக்கணும். கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
இன்னும் கூட உங்களுக்கு வந்து இதோட தளர்வு பத்தலைன்னா இன்னும் கூட சுடு தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது எனக்கு கரெக்டாக இருக்குது. இது பாருங்கள் எப்படி பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார் சாதம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. சூப்பரான நம்மளுடைய சாம்பார் சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். அதுக்குள்ளார நம்ம வத்தல் வறுத்துக்கலாம். இது சைடிஷாக வத்தல் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது வீட்டில் போட்ட வத்தல் தான் இது. பழைய சாதம் மீதமாயிட்டால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கும்போது நமக்கு தேவையானப்ப நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டிங் பண்ணிடலாம். சூப்பரான நம்மளுடைய சாம்பார் சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்சு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். எல்லா வெஜிடபிளும் சேர்த்தனால ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தவரங்காய், வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்கான்ட்டு சேர்த்து செய்யுங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.